இன்று கரூர் மாவட்டத்தில் அகில இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் தேசிய பொதுச் செயலாளர் கே மாது அவர்கள், தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஏ தணிகாச்சலம் அவர்கள் கலந்து கொண்டனர். இதில் கரூர் மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர், மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கண்ணன் அவர்களும் முன்னிலையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், சங்கத்தின் வளர்ச்சி திட்டங்களை குறித்தும், ஓட்டுநர்களுக்கான சலுகைகள், மத்திய மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளை எடுத்துரைக்கும் வகையிலும் இந்த கூட்டம் நடைபெற்றது. நெடுஞ்சாலை செல்லக்கூடிய எந்த மாநில ஓட்டுநராக இருந்தாலும் அந்த ஓட்டுநருக்கு கரூர் மாவட்டத்தில் முழுமையான உதவிகள் கிடைக்க வேண்டும். மேலும் சங்கத்துடைய வளர்ச்சி ஒவ்வொரு நிர்வாகியோடைய உழைப்பில் உருவான இது என்று இந்த விவா கருத்தாய்வு வந்து நடைபெற்றது. மேலும் இந்த நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சங்கம் முன்னெடுத்து செய்யும் என்ற ஒரு விளக்கத்துடன் செயல்பட்டது.
கரூர் மாவட்ட கண்ணன் அவர்களை இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணதுக்காக நம்ம சங்கத்து சார்பாக, இந்த மாவட்ட நிர்வாகிகளோட சார்பாக என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இந்த கரூர் மாவட்டத்தில் எத்தனை ஒன்றியத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறீங்கன்றது உங்களுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த சங்கம் எதற்காக உருவாக்கியிருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. இந்த சங்கத்தை வந்து பொறுப்பு கேட்டு வந்திருக்க நம்ம ஓட்டுநர் சமுதாயத்தை சேர்ந்தவர் கரூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மீட்டிங்குக்கு எனக்கு வர சொல்லி அழைச்சதுக்கு உங்க மண்டல பொறுப்பாளர் தனியாசலம் அவருக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம All India National Highway Drivers Union அப்படின்றது ஒரு சங்கம். சங்கம்ன்றது வந்து மாவட்ட சங்கமோ இல்லை ஊர் சங்கமோ இல்லை. நம்ம சங்கம் வந்து இந்திய லெவலில் ட்ரேட் யூனியனா பதிவு பண்ண சங்கம். இது வந்து சங்கன்றதோட நம்மளுக்கு வந்து கரெக்டாக சொல்லணும்னா இது ஒரு தொழில் சங்கம். நாம ஓட்டுறதும் வந்து ஒரு தொழில் தான். அந்த தொழிலை சார்ந்து தான் அந்த சங்கத்தை நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம தமிழ்நாடு மட்டும் இந்த சங்கத்தை வந்து நம்ம பதிவு பண்ணல, இருபத்தி எட்டு மாநிலமும் சங்கத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அப்ப இந்த மாவட்டத்துல நாம ஏன் ஒன்றிய வேறையா மூணு பேரை பொறுப்பாளர் போறோம்ன்றது வந்து நீங்க கேட்பீங்க. எதற்காக மூணு பேரை நாங்க போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டுல நிறைய சங்கங்கள் இருக்கு, நிறைய சங்கங்கள் இருக்கு, மாவட்ட வாரியா சங்கங்கள் இருக்கு, ஊர் வாரியா கூட சங்கங்கள் இருக்கு. அது வந்து அந்த ஊரோட நின்றோம். நம்ம இந்திய லெவல்ல சங்கத்தை பண்ணிட்டு மாவட்டத்துக்கு மூணு பேரை பொறுப்பாளராக போட்டா நம்ம ஓட்டுநர்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய முடியுமா? டிரைவர் மாசம் சொல்லுங்க, வாயை திறந்து உங்களை தான் கேட்கறான்.
செய்ய முடியுமான்னு கேட்கறது எது கேட்கறேன்னா, மாவட்டத்துல மூணு பேர் இருந்து அந்த மாவட்ட நிர்வாகம் பண்ண முடியுமா? சவுண்டா சொல்லுங்க. எங்க சார் பசி எல்லாரும் இப்ப பசி எடுத்துட்டா சொல்லுங்க, சாப்பிட்டு கூட பேசலாம். இருக்கிற பதினஞ்சு பேர் இருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
சவுண்ட் எப்படி தெரியுமா? கண்ணியமா வரணும். கேட்கிற கேள்வி சீக்கிரமா இருக்கணும்.
பைக் தனியாக
நான் போனை கட் பண்ணுங்க ஒரு பத்து நிமிஷம். அதாவது நாலு மணி நேரம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம லைஃபை வேஸ்ட் பண்ணிட்டோம்.
இது ப்ரோ.
இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமா இல்லை, நம்மளுடைய கடவுளை பார்த்து கொடுத்த குறை இது. நான் சும்மா வந்து நாலு வாரத்துக்கு பேசி போறதுக்காக நான் வரல, அதை புரிஞ்சுக்காங்க. அப்படியே நம்ம ஒன்றிய வேலையை பொறுப்பு போடுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஓட்டுநர்கள் ஒவ்வொரு மாநிலத்தில இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வருவாங்க. அப்ப எந்த ஒன்றியத்துல என்ன பிரச்சனைன்றது வந்து அந்த வண்டிக்காருக்கு தெரியும். அப்ப இந்த மாநில பொறுப்பாளர்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவருக்கு அவரோட நம்பர் வந்து ஆன்லைன்ல இருக்கும். அவருக்கு போன் பண்ணுவாங்க, கரூர் மாவட்டத்துல கண்ணன் மாநில பொறுப்பாளர் அப்படின்ற தகவலோட போன் பண்றதுக்குள்ள எங்க இருக்கிறீங்க, என்ன தகவல், எந்த மாவட்டம், எந்த ஒன்றியத்துல இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். கேட்கக்குள்ள கரூர்ல ஒன்றிய பேரை சொல்றாரு. அப்ப அந்த ஒன்றியத்துல மூணு பேர் நிர்வாகி போட்டுருக்கோம். அவரோட தலைவருக்கு போன் போட்டு இந்த இடத்துல இந்த பிரச்சனை, இந்த வேலையை போய் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னா, அந்த இடத்துல பக்கத்துல ஒன்றியத்துல இருக்கிறவர் இருந்தா மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும். கரூர்ல இருந்து இங்க நாகர்கோவில் போனா போக முடியாது, போக முடியாது. அதனாலதான் இந்த சங்கத்துல வேலையை செஞ்சு கொடுக்கறதுக்காகவே ஒன்று வேலையா மூணு பேருக்கு பொறுப்பு போடுது. இந்த பொறுப்பு போட்டு திட்டங்கள் வந்து சரியா செஞ்சு எடுத்துட்டு போகணும். எப்படியே சங்கத்துக்காக உண்மையா இருந்து வேலை செஞ்சு இந்த சங்கத்தை பேரையும் காப்பாத்தி, நம்மளோட பேரையும் காப்பாத்தி, இந்த ஓட்டுநர் சமுதாயத்தையும் காப்பாற்றணும். அப்படி காப்பாத்தி எடுத்து போறதுக்காக தான் இந்த மீட்டிங் இந்த மாவட்டத்தில் போட்டுருக்கு. இன்னும் சில நிர்வாகிகள் தேர்வு பண்ணல. ஆனா வந்திருக்கிற நிர்வாகிகள் இதை வந்து நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். நமக்காக மட்டும் நம்ம போறோம்ல, நம்ம கூட இருக்கிற ஓட்டுநர்கள் அனைத்து பேருக்கும் அனைத்து மாநில ஓட்டுநர்களுக்கு நம்ம போராடிக்கிறோம். சரிங்களா? கரூர் மாவட்டத்தில் இருக்கிற நேரம் மட்டும் நாம பேசல. கரூர்ல இருந்து மகாராஷ்டிரா போற, அங்க போனாலே நம்ம சங்கம் இருக்கும். அங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை அங்க செஞ்சு தருவாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்தில இருந்து ஒரு டிரைவர் வராரு, அவருக்கு மொழி தெரியல, இது ஒரு பிரச்சனை. அப்ப நம்ம ஓட்டுநர் சமுதாயத்தை காக்கணும்னா அந்த நிர்வாகிகள் நின்று அந்த வேலையை செஞ்சு தரணும். நமக்கு அங்க செஞ்சு தர மாதிரி நம்ம இங்க செஞ்சு தரணும். அந்த இடத்துல மொழி மாற்றமோ, நாம தமிழ்காரன், ஹிந்திக்காரன், இந்த தெலுங்குக்காரன் வார்த்தை இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு ஒரு ஜாதின்றது ஒண்ணு கிடையாது. நம்மளோட ஜாதி பாகிஸ்தான் ஓட்டுநர், இதுதான் ஜாதி. நம்ம போற இடத்துல எத்தனை பேரை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்களால நம்ம வீட்டுக்கு கூட்டு வர போறதில்ல. ஆனா உண்மையான விஷயம் நம்ம போற இடத்துல பார்க்கறதுனால இங்க இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நம்ம தாண்டி போறோம். அந்த இடத்துல உங்க ஆர்வமா பேசுறது உங்க ஓட்டுநர் மட்டும் தான் பேசுவாங்க. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்தா பேசுவாங்க, போன்ல பேசலாம், போன்ல பேசுறது நம்மளோட ஆர்வம். ஆனா நமக்கு பாதுகாப்பு இருக்கிற யாருங்க? ஓட்டுநர் சமுதாயம் தான்.
பாதுகாப்பா இருக்கும். அவங்க கிட்ட மட்டும் தான் நீங்க பேசுவீங்க இல்லையா? வாயை திறந்து சொல்லுங்க, அவங்க கிட்ட மட்டும் தான் பேசுவீங்க இல்லையா? அப்படி பார்த்து நம்ம உருவாக்குறது தான் நம்ம ஓட்டுநர் சமுதாயத்தை ஒன்னா சேர்ந்து நம்ம என்னன்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவுல நமக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நம்ம விதைக்க முடியும், உருவாக்கவும் முடியும் இல்லையா? அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு கவர்மெண்ட்ல நம்ம ஓட்டுநருக்காக என்னென்ன சலுகை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து ஓட்டுநர்களுக்கு தெரியும். ஆயிரத்தி சொல்லுங்க நண்பர்களே, சும்மா வாங்குறதுக்கு நான் சொல்றேன், கேட்கற கேள்வி யாரா தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியாத சொல்லுங்க, நான் தெளிவுபடுத்துறேன். இது வரைக்கும் நலவாரி கார்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நலவாரி திட்டங்கள் ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு வேலைக்காருக்கும் ஒவ்வொரு நலவாரி திட்டம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஓட்டுநருக்கு ஒரு நலவாரி திட்டம் இருக்கு. ஓட்டுநருக்குன்னு கவர்மெண்ட்ல சில வசதிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டுக்கும் சென்ட்ருக்கும் உள்ள இருக்கிற வித்தியாசத்தை நம்ம பாருங்க. ஸ்டேட்ல இருந்து கொடுக்குற பணத்தை இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கறதில்ல. நமக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தா அந்த பெண் குழந்தைய ஒன்னாவதுல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் படிக்க வைக்கிற தொகையும் கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுல அந்த பணத்தை எடுத்து நமக்கு நன்கொடையா கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம பணத்தை எடுத்து நமக்கு கொடுக்கறதுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் பிளஸ் டூ வரைக்கும் படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு அப்படின்னு பணத்தை கொடுக்குறாங்க. அது கட்டாயமாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தரல, சரிங்களா? அந்த பண்டை எடுத்து தான் நமக்கு கணக்கு கொடுக்குறாங்க. இது நமக்கு தெரியாது. இப்ப நம்ம சொல்றதை வச்சு ஒவ்வொரு ஆளும் தெரிஞ்சுக்கலாம். நாங்க அந்த கட்டுமான துறையில போயிட்டு என்னென்ன இருக்கு அப்படின்ற வரைக்கும் பார்த்துட்டோம். அதனால நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. கண் பார்வை நம்மளுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் ஃப்ரீயா செக் பண்ணி நம்ம தாண்டி வரணும் ஓட்டுநர்களுக்கு. இதெல்லாம் தரக்கூடிய நிலையில அவங்க இருக்காங்க, வாங்கக்கூடிய நிலையில நாம இருக்கோம். ஆனா நம்ம வாங்குறவங்க யார் இருக்காங்க? யாருமே கிடையாது. ஆனா அது கணக்கு பண்ணி ஏறிட்டே தான் இருக்கு. அதை சென்றவங்க தெரிந்து போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமும் இருக்குன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு விஷயம் இருக்காங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஆனா ஒவ்வொரு நலவாரி திட்டத்திலையும் நம்ம ஓட்டுநருக்காக வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் வரைக்கும் பண்டே கவர்மெண்ட் நமக்கு தரணும். பண்டே பன்னெண்டாயிரம் ரூபாய் நமக்கு தரணும். அதை நம்ம ஓட்டுநர்கள் அனைவரும் இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாநிலத்துல எல்லாம் சேர்ந்து அந்த நலவாரி காட்டு எங்க போடுறாங்க, தாலுகா ஆபீஸ்ல போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தனி ஆஃபீஸே இருக்கும். நாங்க இப்ப வந்து சங்கத்து மூலியமா வேலை பார்த்துருவோம். இதுக்கு முன்னே எப்படியா தெரியாம போயிடலாம். இப்ப நமக்கு கவர்மெண்ட் மூலியமா வர வேண்டிய பண்டு உதவிகள், நமக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு கார்டு வருது, அந்த கார்டும் எல்லாமே நமக்கு சங்கத்து மூலியமா நாங்க இப்ப கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்துல எத்தனை டிரைவர்கள் இருக்காங்க அப்படின்னு கணக்கு எடுத்து மொத்த டோட்டல் லிஸ்ட் நாங்க கொடுத்துருவோம். உங்களுக்கு உறுப்பினர் கார்டுக்கு ஃபேமிலியோட கேட்ட பார்த்தீங்களா? அது எதுக்கு கேட்டேன்னா, நாளைக்கு உங்களோட ஐடி கார்டு உங்க போன் நம்பர் தான் வந்துடும், உங்க போட்டோ வந்துடும். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா கவர்மெண்ட் சார்பாகவே பன்னெண்டு லட்சத்துல இருந்து பதினேழு லட்சம் ரூபாய் உங்களுக்கு பணம் வரும் உங்க வீட்டுக்கு.
இது கவர்மெண்ட் மூலியமா வர வேண்டிய பணம் நமக்கு. ஓட்டுநர்களுக்காக விபத்து காப்பீடு திட்டம் அப்படின்ட்டு நம்ம இந்தியா கவர்மெண்ட்ல, இந்தியா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல, இந்தியா ஆல் இந்தியா கவர்மெண்ட்ல இந்த சட்டம் இருக்கு. அது நாங்க ஃபில்அப் பண்ணிடுவோம். நம்ம சங்கத்து மூலியமாக போய் அதை பேசி நாங்க ஃபில்அப் பண்ணிடுவோம். அதுக்கு மேல நமக்கு கை கால் முறிவு அதெல்லாம் செல்லுல போட்டு பண்ணி படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் படிச்சிருக்கீங்களா? எல்லாருக்கும் போக போறதா என்ன விஷயம்? சவுண்டா சொல்லுங்க. படிச்சிருக்கீங்களா? அதுல இருக்கிற எல்லா திட்டமும் நம்ம சங்கம் செஞ்சு கொடுக்கும். முன்னாடி இருந்து அந்த சங்கம் செஞ்சு கொடுக்குதா இல்லையோ, நீங்க அந்த சங்கத்துல நிர்வாகி. சங்கம் தனி நபர் அல்ல, சங்கம் நம்மளோட சேர்ந்த சங்கம். நாம் அதுல ஒரு உறுப்பினராக தான் இருக்கோம். பொறுப்புல இருந்தாலையும் உறுப்பினராக இருந்தாலையும் சங்கம் வந்து எல்லாருக்கும் சமம். யாருக்கும் தனி பொறுப்புல இருக்காங்க, நான் சொல்றதுதான் நீ செய்யணும் அப்படின்ற ஆர்டர் போடுறதுல அந்த சங்கத்துல இடம் இல்லை. நாம பொறுப்புல இருக்கிறோம்னா வேலை செய்யறதா இருக்கோம். நம்ம ஓட்டுநர்.